உலகெங்கும் வாழும் tube tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் யாழ்ப்பாணம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் நாங்கள் யாழ்ப்பாணம் பற்றி உங்களுக்கு பேச இருக்கின்றேன். யாழ்ப்பாணத்தினுடைய இந்த வரலாறு என்ற விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே எங்களுடைய யாழ்ப்பாணம் தொடர்பான ஒரு சரியான எழுத்து மூலமான வரலாற்று நூல் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பின்னர் எங்கள் தான் எங்களுக்கு கிடைக்கின்றது. அதாவது கிறிஸ்துவின் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய எழுத்து மூலமான இலக்கியங்கள் கிடைக்கவில்லை என்பது ஒரு வரலாறு. இருந்தாலும் நாங்கள் இருக்கின்ற பல்வேறுபட்ட இலக்கியங்கள் சான்றுகளை கொண்டு எங்களுடைய வரலாற்றை தீர்மானிக்கின்றார்கள். அந்த வகையிலே மிக பழைய காலம் என்று சொல்லப்படுகின்ற பெருங்கற்காலத்திலே இருந்து எங்களுடைய இங்கே அந்த நாகர்கள் பழைய நாகர்களுடன் இணைந்ததாக எங்களுடைய ஒரு பண்பாடு இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் அந்த பண்பாடு கூட வளர்ச்சியடைந்து வந்திருக்கின்றது என்ற விஷயத்தை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்திலே வரலாற்றை பார்க்கின்ற பொழுது ஆரியர் காலம், ஆரிய சக்கரவர்த்திகள் என்று சொல்லுகிறோம். ஆரிய சக்கரவர்த்திகளுக்கு முற்பட்ட காலம், ஆரிய சக்கரவர்த்தியர் காலம், ஐரோப்பியர் காலம், பின்னர் பிற்பட்ட நாற்பத்தெட்டாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலம் என்று சொல்லி நாங்கள் இந்த தமிழர்களினுடைய அந்த யாழ்ப்பாண வரலாற்றை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய வரலாற்று எச்சங்களாக இன்றும் பல்வேறுபட்ட இடங்கள், சின்னங்கள் திகழ்கின்றன. ஏறக்குறைய இருநூற்றி எண்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட முக்கியமான மரபுரிமை சின்னங்கள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தமிழ் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இவையெல்லாம் ஒல்லாந்தர் காலத்துக்கு பிற்பட்ட காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்டவைதான். ஏனென்றால் போர்த்துகேயர் காலத்தில் எங்களுடைய எச்சங்கள் எல்லாம் பெருமளவில் அழிக்கப்பட்டன. ஆகவே அந்த காலத்தில் இருந்த எச்சங்கள் தெரியாமற் போய்விட்டன. குறிப்பாக ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த போர்த்துகேயர்களினுடைய ஆளுகை கீழே யாழ்ப்பாண ராசதானி வருகின்றது. அப்படி வந்த பொழுது அவர்கள் வந்து எங்களுடைய குறிப்பாக சைவ சமயம் சார்ந்த வழிபாட்டு தலங்கள் அனைத்தையும் அவர்கள் அழித்தார்கள். மனித உரிமைகள் எல்லாம் அந்த காலத்திலே பேணப்படாத காலம். ஆகவே இந்த இலங்கை யாழ்ப்பாண தமிழர்களை எல்லோரையும் வரிசையிலே நிறுத்தி எங்களுடைய சைவாலயங்களை இடித்து அந்த கற்களை வரிசை மூலமாக ஆக்கள் மூலமாகவே அவற்றை கடத்தி அந்த கற்களை கொண்டு தங்களுடைய ராசதானிகள் மற்றும் தேவாலயங்கள் போன்றவற்றை அமைத்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அந்த அப்படி அப்படிப்பட்ட முறையிலே அந்த போர்த்துகேயர்களுடைய ஆட்சி கொடு கொடூரமான ஆட்சியாக இருந்த பொழுது இங்கே இருந்த எங்களுடைய சின்னங்கள் பல அழிக்கப்பட்டன. பிற்காலத்திலே ஒல்லாந்தருடைய காலத்திலே ஓரளவுக்கு அந்த கொடூரம் தணிந்திருந்தது. ஆங்கிலேயர் காலத்திலே ஓரளவுக்கு நாங்கள் எங்களுடைய சமய அனுஷ்டானங்களை செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இந்த வகையிலே இந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற கோட்டை கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டளவில் போர்த்துகேயர்களால் அமைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. போர்த்துகேயரால் அமைக்கப்பட்டு பிறகு பிற்காலத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டளவிலே இந்த கோட்டை வந்து ஐங்கோண வடிவிலே ஒல்லாந்தராலே அமைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எங்களுடைய தமிழ் ஆய்வாளர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்னென்றால் இந்த கோட்டை ஏற்கனவே களிமண்ணால் அமைக்கப்பட்டு இருந்திருக்கலாம். சோழர் காலத்திலே களிமண்ணால் இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருந்திருக்கலாம். பின்னர் போர்த்துகேயர்கள் இதை கற்களாலே அமைத்து பின்னர் ஒல்லாந்தர்கள் இவற்றை ஐங்கோண வடிவத்திலே அமைத்தார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த வகையில் ஒரு கோட்டை எங்களுடைய அந்த அடிமை சின்னமாக இருக்கின்றது. இவ்வாறு இங்கு அதன் பின்னர் எங்களுடைய மன்னர்கள் அமைத்த ராசதானிகள் இருக்கின்றன. குறிப்பாக இங்கே இன்று நல்லூர் பகுதிகளை ஒட்டியதாக காணப்படுகின்ற மந்திரிமனை, யமுனா ஏரி, மற்றது மன்னன் வசித்த அந்த எச்சங்கள், அரண்மனை எச்சங்கள் போன்றவை இருக்கின்றன. இந்த மந்திரிமனையில் ஒரு மந்திரி ஒருவர் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இது காலத்து காலம் சில சில திருத்த வேலைகளுக்கு உட்பட்டு இருக்கின்றது. ஆனாலும் பராமரிக்கப்படாத நிலையிலே இவை இருக்கின்றது என்றது ஒரு விஷயம். அவ்வாறே யமுனா ஏரி என்றது அங்கே சற்று தொலைவிலே இருக்கின்றது. அந்த யமுனா ஏரி வந்து இந்தியாவில் இருக்கிற யமுனா நதியில இருந்து நீரை கொண்டு வந்து இந்த ஏரியில கலந்து உருவாக்கப்பட்ட அந்த கலந்து கலக்கப்பட்டதுன்றதால யமுனா ஏரி என்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த மன்னர் காலத்திலே அரண்மனையை சேர்ந்த பெண்கள் குளிப்பதற்கு, நீராடுவதற்கு இந்த யமுனா ஏரி பயன்படுத்தப்பட் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது நீர். இந்த வகையில் இந்த யமுனா ஏரி இன்று அதுவும் பயன் பராம சரியான முறையிலே ஒரு பராமரிக்கப்படாத நிலையிலே இருக்கிறது என்பது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம். அடுத்ததாக நாங்கள் பார்த்தோமா இருந்தால் இந்த கந்தரோடையிலே கந்தரோடையிலே சில எச்சங்கள் காணப்படுகின்றன. அந்த எச்சங்கள் வந்து ஒரு காலத்திலே வாழ்ந்த தமிழ் பௌத்தர்கள் என்று சொல்லப்படுகின்றது. தமிழ் பௌத்தர்கள் வாழ்ந்தார்கள். உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் பல்வேறு மதங்களுக்கு மாறி இருக்கிறார்கள். சமணம், பௌத்தம், இஸ்லாம் பல மதங்களுக்கு மாறுகின்றார்கள். அந்த வகையிலே பௌத்தத்துக்கு மாறிய தமிழர்களின் எச்சம் தான் கந்தரோடையிலே இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். இவ்வாறு இங்கே சில ஆனைக்கோட்டை என்ற இடத்திலே சில ஆய்வுகளை செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பதாம் ஆண்டளவிலே செய்யப்பட்ட சில ஆய்வுகளில் கூட சில நாணயங்கள் எடுத்திருக்கிறார்கள். சேது நாணயங்கள் போன்ற நாணயங்கள். அதில் அதில் அந்த சேது என்ற ஒரு மொழி பேர் பொறிக்கப்பட்ட ஒரு நாணயம், அது பொன்னாலே செய்ய பொன்னாலேயும் செய்யப்பட்டிருக்குது. மற்றது செப்பு, பொன், வெள்ளி போன்ற நாணயங்களால் இந்த நாணயங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நாணயங்களுக்கூடாக பல்வேறுபட்ட தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட நிலாவரை என்ற ஒரு இடம் இருக்கின்றது. புத்தூரிலே அந்த நிலாவரை கிணத்திலே அதிலே இருக்கின்ற அந்த கிணத்து நீர் ஒரு வற்றாத தன்மை உடையது என்று சொல்லப்பட்டது. இருந்தாலும் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முதல் அதற்றை ஆய்வு செய்து அந்த அதிலே சில நீர் அடியிலே சென்று அடிமட்டத்திலே போய் அந்த படங்கள், அது தொடர்பான படங்களையும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். அங்கே சில மாட்டு வண்டில்கள் சேதமடைந்த நிலையிலும் சேதமடையாத நிலையிலும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வகையிலே எங்களுடைய அந்த நினைவு சின்னங்கள் பல்வேறுபட்ட இடங்களிலேயும் இருக்கின்றது. நெடுந்தீவிலே வெடியரசன் கோட்டை என்கின்ற ஒரு மன்னனுடைய ஒரு கோட்டை இருக்கின்றது. அங்கே கருங்கற்களாலான சுவர்கள் முக்கிய அம்சமாக காணப்படுகின்றது. அதுபோல எங்களுடைய ஒரு நூலகம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டளவிலே இந்த நூலகம் அமைக்கப்பட்டது. யாழ்ப்பாண பொது நூலகம். இந்த நூலகம் வந்து தென்னாசியாவிலேயே மிகச்சிறந்த நூலகம் என்று சொல்லி ஒரு பிரசித்தி பெற்ற நூலகமாக விளங்கிய ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டளவில் இந்த நூலகம் தென்னிலங்கையிலிருந்து வந்தவர்களால் எரிக்கப்பட்டது. திட்டமிட்ட வகையில் எரிக்கப்பட்டு அதில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் நூல்கள் எரிந்து சாம்பலாகி போனதாக சொல்லப்படுகின்றது.
அந்த நூல்களில் சில கிடைத்தற்கரிய மீண்டும் பெற முடியாத நூல்களும் எரிந்ததாக சொல்லுகின்றார்கள். அந்த வகையிலே இந்த எங்களுடைய நூலகம் மீண்டும் பல்வேறு உதவிகளின் மூலமாக புனரமைக்கப்பட்டு இப்பொழுது வளர்ச்சி அடைந்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணம் என்பது ஒரு பண்பாட்டு அம்சங்கள் வாய்ந்ததாக, பண்பாட்டு மையமாக இங்கே இலங்கையிலே ஒரு தமிழர்களுக்கு விளங்குகின்றது. நாங்கள் இந்த வகையிலே எங்களுடைய பண்பாட்டு அம்சங்களை பேணி காப்பவர்களாகவும் எங்களுடைய நினைவு சின்னங்களை பராமரிப்பவர்களாகவும் பாதுகாப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். எங்களுடைய பிரதேசத்தினுடைய நன்மைக்காக பல்வேறுபட்ட தியாகிகளும் தியாகத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த தியாகங்களை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் இவற்றை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக இப்போ தமிழாராய்ச்சி மாநாட்டிலே கொல்லப்பட்ட அந்த ஒன்பது பேருக்காக அமைக்கப்பட்ட அந்த தூபி, அந்த தூபி இருக்கிற இடத்தை நாங்கள் பார்க்கும்பொழுது அதை இன்னும் வடிவான சிறப்பு சிறந்த முறையிலே அந்த அவற்றை பராமரிக்கலாம். அதற்கு தற்போதுள்ள அமைப்புகள் செலுத்த வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது இரா ஜெயக்குமார்.